என்ன இவ்வளோ நேரமா செலக்ட் பண்ற? சீக்கிரம் எதனா ஒன்று செலக்ட் பண்ண.
அட இருடி, எனக்கே ரெண்டு நாளா மனசே சரியில்லை.
ஓ, மனசு சரியில்லையா? ஒரு நிமிஷம் இரு.
இப்ப நீ எதுக்கு இந்த பெல் அடிச்ச?
நம்ம பிரெயின்ல ரெண்டு இம்பார்ட்டண்ட்டான நர்வ் சிஸ்டம் இருக்கு. ஒன்று சிம்பத்தட்டிக் நர்வ் சிஸ்டம், இன்னொன்று பாராசிம்பத்தட்டிக் நர்வ் சிஸ்டம். இந்த சிம்பத்தட்டிக் நர்வ் சிஸ்டம்ன்றது வந்து நம்ம எப்போல்லாம் நெகட்டிவா, சோகமா, கஷ்டமா இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்றோமோ அப்போல்லாம் வந்து அது ஆக்டிவேட் ஆகும். அண்ட் then parasympathetic nerve சிஸ்டம்ன்றது வந்து நம்ம ஹாப்பியா, பாசிட்டிவா, சந்தோஷமா இருக்க டைம்லலாம் வந்து இது ஆக்டிவ் ஆகும். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம ஏன் பீஸ்ஃபுல்லாகவும் நிம்மதியாகவும் ஃபீல் பண்றோம்னா, நம்ம கோயில் மணில இருந்து வர சத்தம், முக்கியமா வெங்கல மணில இருந்து வர சத்தத்தால நம்ம பிரெயின்ல இருக்க பாராசிம்பத்தட்டிக் நர்வ் சிஸ்டம் வந்து ஆக்டிவேட் ஆகுது.
ஓ, அதனாலதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே ஒரு பாசிட்டிவாவும் மன நிம்மதியாவும் இருக்கா?
ஆமா, இது இல்லாம இன்னும் ரெண்டு பலன்கள் இருக்கு. அது என்னன்றத
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நம்ம ராஜா நிமித்துல சிறிய கோயில்களில் வைக்கக்கூடிய மணிகள்ல இருந்து பெரிய பெரிய கோயிலில் வைக்கக்கூடிய மணிகள் வரைக்கும் வெவ்வேறு அளவுகளில் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஸோ இதை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
அடுத்த வீடியோல சொல்றேன்.